தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போது ரசிகர்கள் சொல்லுவாங்க, எங்கள் ஹீரோ படம் 200 கோடி வசூல், 300 கோடி வசூல், 500 கோடி வசூல், 600 கோடி வசூல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்களோட அந்த போட்டி ஹீரோக்களோட ரசிகர்களை வெறுப்பேற்றும் விதமாக, அவங்களோட ட்ரோலும் தப்பிக்கும் விதமாக இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஃபோட்டோஷாப் பண்ணி அந்த போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. 587 கோடி, 651 கோடி, 839 கோடி, இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வைக்கிற மாதிரியே கலர்ஃபுல்லான ஃபோட்டோஷாப்பில் வந்து அந்த மாதிரி போஸ்டர் ரெடி பண்ணுவாங்க. இதெல்லாம் இருந்தால் கூட அவங்க ரசிகர்கள் அதை விட்டுலாம் தப்பிடுது, ஏன்னா அவங்க அப்படியே பண்ணுவாங்க. ஆனால் படம் எடுத்த சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஓடலன்னா அதை ஹீரோ கிட்ட வந்து உங்கள் படம் ஓடலிங்க, படம் நஷ்டங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் அந்த படம் சூப்பர் ஹிட்டுங்க அப்படின்னு ஹீரோவை நம்ப வைக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10-12 வருடங்களாக பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோக்களோட வந்து தயாரிப்பாளர்கள் படம் ஹிட்டு தான் அப்படின்னு ஹீரோகிட்டே சொல்கிறாங்க. அது காரணம் என்ன, அந்த ஹீரோ மறுபடியும் நமக்கு டேட்டு தருவார் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஒரு பெரிய ஹீரோ படம் வந்து பெருசாக போகலன்னா அந்த பெரிய ஹீரோவே தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி உங்களுக்கு நான் அடுத்த படம் பண்ணுறேன், ஆனால் இந்த படத்தோட கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அதிகமாக போடுங்க, ஏன்னா எனக்கு விட பெரிய வசூல் கொடுத்தது யாரும் இருக்கக்கூடாது, இல்லைன்னா இந்த படம் இவ்வளவு கம்மியாக வசூல் ஆயிருக்கு அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இமேஜ் ப்ராப்ளம், அதால் வந்து நீங்களே ஒரு பெரிய தொகையை வந்து 5 நாட்களில் இவ்வளவு கோடி, 10 நாட்களில் இவ்வளவு கோடி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு கம்பல் பண்ணுறதையும் பார்த்து தான் இருக்கும். இந்த நேரத்தில் இந்த மாதிரி விஷயங்களை உண்மைகளை போட்டு உடைக்கிறது தமிழ் சினிமாவில் ஒரு சில பேர் தான். அதில் மிக முக்கியமாக ஒருத்தர் திருப்பூர் சுப்பிரமணியம், திரையரங்க உரிமையாளர் சங்கத்தின் தலைவராக இருந்தவர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய படத்தை வந்து தோல்வி படம், ஆனால் அந்த படத்தை ரசிகர்கள் மட்டும் இல்லை, அந்த படத்தை வாங்கின விநியோகஸ்தர்கள், தியேட்டர்லாம் வந்து பெரிய ஹிட்டு மாதிரியான ஒரு போலி பிம்பத்தை உருவாக்குறாங்க. எந்த படத்தை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னா வீர தீர சூரன் படத்தை பற்றி தான் சொல்கிறேன்னு அவரே சொல்கிறார் ஓப்பனாக. அந்த படம் வந்து ஒரு தோல்வி படங்க. படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஆனால் அந்த படம் பொதுவான ரசிகர்களை வந்து கவர்றதுக்கு தவறிடுச்சு. அந்த படம் வந்து தோல்வி படம் தான். ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் கூட வந்து மனசாட்சியே இல்லாமல் அந்த படத்தோட ஹீரோ sj Suriya, Vikram நடத்தி நடிகர் எல்லாருக்குமே போய் பார்த்தீங்கன்னா மாலை போடுறாங்க. ஹீரோ விக்ரமுக்கு மாலை போடுறாங்க, வில்லன் sj சூர்யாவுக்கும் மாலை போடுறாங்க. கேட்டால் படம் ஹிட்டுங்கிறாங்க. ஆனால் அந்த படம் தோல்வி அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இதை பார்த்த விக்ரமோ sj Suriya என்ன பண்ணுவாங்க, பரவாயில்லப்பா நம்ம படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்தை 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக ஆக்குவாங்க. ஸோ உள்ளது என்னவோ அதை சொல்கிற வரைக்கும் தமிழ் சினிமா ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் ஹீரோவுக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக அவங்களோட அடுத்த பட கால் சீட்டை வாங்குறதுக்காக இப்படி பொய்யா வசூலை அடிச்சு விட்டா கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு அது அழிவு பாதை தான் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமாக தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு திருப்பூர் சுப்பிரமணியம். இப்போ சொல்லுங்க, வீர தீர சூரன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இல்லை அந்த படம் ஓடி இருக்குமா இல்லையா, இது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.